Praise the Lord. ஒன்று பேதுரு அதிகாரம் மூன்று இறை வார்த்தை பத்து. வாழ்க்கையில் இன்பம் காணவும் நல்ல நாள்களை காணவும் விரும்புவோர் தீச்சொல்லினின்று தம் நாவை காத்து கொள்க, வஞ்சக மொழியை தம் வாயை விட்டு விலக்கி விடுக. ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை போற்றுகிறோம் ஐயா, புகழுகிறோம் ஐயா, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துன்பத்தில் உடன் இருப்பவரே உமக்கு நன்றி. நிலை பெயரா அன்பிற்காக உமக்கு நன்றி. அழுகையில் ஆறுதல் தருபவரே உமக்கு நன்றி. கரம் பிடித்து வழி நடத்துபவரே உமக்கு நன்றி. துயர் நீக்கி காப்பவரே உமக்கு நன்றி. நாளும் துணையாக வருவதற்காய் உமக்கு நன்றி. நோயில் சுகம் தருவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வளமையால் எம்மை நினைப்பதற்காக உமக்கு நன்றி. மகிழ்வோடு வாழ செய்வதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆம் தகப்பனே, வாழ்க்கையில் இன்பம் காணவும் நல்ல நாள்களை காணவும் விரும்புவோர் தீச்சொல்லினின்று தம் நாவை காத்து கொள்ளுக என்று இந்த வார்த்தைகளில் கொடுத்திருக்கிறீங்கப்பா. ஆம் தகப்பனே, போற்று உம்மை போற்றுவதும் தூற்றுவதும் இந்த நாவினால் தகப்பனே. நாங்கள் நல்லதை விதைக்க வேண்டுமென்றால் நல்ல வார்த்தைகளை, நல்ல இறை வார்த்தைகளை நாங்கள் பிறருக்கு விதைக்க வேண்டும் அப்பா. பிறருடைய உள்ளத்தில் நாங்கள் இறை வார்த்தைகளை இந்த நாவினால் ஊற்ற நீர் எங்களுக்கு கிருபை தாங்க தகப்பனே. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை தகப்பனே. ஆம் தகப்பனே, நீ நல்லது செய்தால் உயர்வடைவாய் அல்லவா, தீமை செய்தால் பாவம் உன் வாயிற்படியில் வேட்கை கொண்டு இருக்கும் என்ற இறை வார்த்தையின் மித்தமாய் நாங்கள் நல்ல காரியங்களை செய்ய, வாழ்க்கையில் இன்பம் பெறவும் நல்ல நாள்களை காணவும் நீர் எங்களோடு பயணிக்க வேண்டுமாய் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த இரவு பொழுது படுக்கைக்கு போகும் முன் கவலைகளிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுங்கப்பா. இந்த விடுகின்ற பொழுதாவது எங்களுக்கு நல்லதொரு வாழ்க்கை அமையாதா, நல்லதொரு வெளிச்சம் எங்கள் வாழ்க்கையில் நடக்காதா என்று நோயினில் துவண்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் துடித்து கொண்டிருப்பார்கள் தகப்பனே. இந்த இரவு பொழுது எனக்கு தலை வலிக்கிறதே, உடம்பு வலிக்கிறதே, என்னால் தூங்க முடியவில்லையே, நான் என்ன செய்வேன், உச்சந்தலைந்து உள்ள கால் வரை பல நோய்கள் என்னை வாட்டி வதைக்கின்றதே, கடவுளே உம்முடைய இரக்கத்தை எங்கள் மீது பொழிந்தருளும் என்று எவ்வளவோ பேர் கண்ணீர் வடித்து கொண்டிருப்பார் தகப்பனே. அவர்கள் தலைமாட்டில் நீ தாமே விழித்திருந்து அவர்களுக்கு நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே. அப்பா, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை தகப்பனே. இந்த வாழ்க்கை உம்மால் உண்டாக்கப்பட்டது.
நீர் கொடுத்த வாழ்க்கையை நாங்கள் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியோடு வாழ நாங்கள் பிறருக்கு எங்களால் முடிந்த நல்ல காரியங்களையும் நல்ல வார்த்தைகளையும் நல்ல நற்செய்திகளையும் எடுத்துரைக்க நீர் எங்களுக்கு கிருபை தர வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறோம். விடுகின்ற பொழுது நல்லதொரு ஆசீர்வாதத்தின் நாளை நீ தரப்போவதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த வேண்டலாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.